விஷ்ணுகிரந்தி கொடி வடிவத்திலே செம்மண் பூமிகளிலே வளரக்கூடிய அருமையான மூலிகை தாவரம். தமிழ் பாரம்பரிய மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில், ஆயுர்வேதத்தில் என மூன்று மருத்துவ முறைகளிலுமே அதிகமாக காய்ச்சல்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மூலிகையாக இருக்கிறது. விஷ்ணுகிரந்தி சுரத்தை போக்கும் சிறந்த மருந்தாக இருக்கின்றது. கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர் போன்ற சித்த மருந்துகளிலே முக்கிய பொருளாக இது சேர்க்கப்பட்டு வந்திருக்கின்றது. இந்த மூலிகையினுடைய குணம் வெப்பம் அகற்றி குணம் அதிகமாக இருக்கின்றது. வாதத்தை சாந்தப்படுத்துகிறது. கபம், உட்சூடு, கோழை போன்ற பிரச்சனையெல்லாம் தீர்க்கும் அருமருந்தாக இருக்கின்றது. வாத சம்பந்தமாக இருக்கக்கூடிய வாதப்பிணிகளையும் கண்டிக்கக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. இது கொடி வடிவிலே படர்ந்து வளரக்கூடியது. நீல நிறப்பூ, வெள்ளை நிறப்பூ என இரு வகைகளிலே படர் தாவரமாக வளர்கின்றது. EVOLVULUS ALSINOIDES அப்படி என்பது இதனுடைய அறிவியல் பெயராக இருக்கின்றது. இந்த மூலிகை கண் பார்வையை கூர்மையாக்கக்கூடிய தன்மையுடையது. யாருக்கெல்லாம் கண் பார்வை குறைவாக இருக்கின்றதோ இந்த விஷ்ணுகிரந்தி மூலிகையினுடைய சூரணத்தை அதை நிழலிலே உலர்த்தி பொடியாக்கி அந்த சூரணத்தை அரை ஸ்பூன் அளவு எடுத்து பாலிலே இரண்டு வேளை தொடர்ந்து ஒரு நாற்பது நான்கு அளவு சாப்பிட்டு வர கண் பார்வையானது கூர்மையடையும். மிளகோடு சேர்த்து இந்த கொடியை கஷாயமிட்டு குடித்து வர நாள்பட்டு இருக்கக்கூடிய சுரம், சயம், காசம், ஈழை இருமல் போன்ற கபம் சார்ந்த நோய்கள் எல்லாம் விரைவிலே சாந்தப்பட்டு சுகமுண்டாகும். இந்த மூலிகை சீதபேதியை கட்டுப்படுத்தக்கூடிய அருமையான மூலிகை. வயிற்றுக்கடுப்பு ஏற்பட்டு வெயில் காலங்களிலே அதிகமான சீதபேதி ஏற்படுகின்ற போது இதன் கஷாயத்தை சாப்பிட்டால் உடனடியாக சீதபேதி கட்டுப்படும். அல்லது இதன் பச்சை இலையை அரைத்து தயிரிலோ அல்லது மோரிலோ கலந்து உண்ண நல்ல குணத்தை உண்டு பண்ணக்கூடியது. சுரத்துடன் காணுகின்ற சீதபேதி, அஜீரண பேதி போன்றவையும் கட்டுப்படுத்தும் நல்ல மருந்து. இதை கஷாயம் இடும்போது வழக்கமாக காய்ச்சல் மற்றும் கண் பார்வை போன்றவைகளுக்கு சாப்பிடுகிற போது சீரகம், லவங்கப்பட்டையை கூட்டி சாப்பிடுவது தமிழ் மரபிலே ஒரு வழக்கமாக இருக்கின்றது. தமிழர் பாரம்பரிய மருத்துவத்தில் இதனை பல்வேறு இடங்களிலே பயன்படுத்துவதை காண முடிகிறது. இது நல்ல சித்தர் கண்ட காயகல்ப மூலிகையாகவும் இருக்கின்றது. காயகல்ப மூலிகையிலே விஷ்ணுகிரந்தையும் சித்தர்கள் தொடர்ந்து ஒரு ஆறு மாத காலங்கள் உண்டு வந்தால் கண் பார்வை தீட்சண்யமடையும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட இந்த அரிய மூலிகை அனைவரும் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சித்தாமிர்தம் யூடியூப் சேனலை காணுகிறவர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்கள் எண்ணங்களை எல்லாம் கருத்துக்களிலே கமெண்ட்ஸிலே பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.